தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் சிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு 59 மாநகராட்சி ஆரம்ப பள்ளி SIHS colony மாநகராட்சி பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெறும் மக்கள் சபை நிகழ்ச்சியில் தமிழக மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்கள் பங்கேற்று பொதுமக்களை சந்தித்து அப்பகுதியில் பாதாள சாக்கடை வசதி, சாலை வசதி, மழைநீர் வடிகால் வசதி, தெருவிளக்குகள், முதியோர் உதவித்தொகை, பொது கழிப்பிட வசதி, சுகாதாரம் மற்றும் இதர வசதிகள் குறித்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றார்.
அவருடைய ஆணைக்கு இணங்க.
உடன் கோவை மாவட்ட ஆட்சியர் GS Sameeran, Kovai மாநகராட்சி ஆணையாளர் ராஜ்கோபால் சுன்கரா, கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள், சிங்கநல்லூர் பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் SM சாமி, வட்டக்கழக பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.